இன்றும் உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது உங்களின் அருவி. மைல்டா காஃப் இருக்குல்ல? ஆமா, காஃப் இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, தண்ணிய கொதிக்க வைக்காம நேத்து நான் குடிச்சிட்டேன். அந்த காரணத்தினால என்னன்னா லைட்டா இருமல் வந்துருச்சு. இங்க பார்த்தீங்கன்னா, வீட்லயே வந்து குடி தண்ணிகள் வந்து குழாய் தண்ணி மூலியமா வரும். இருந்தாலுமே அந்த குழாய் தண்ணிய வந்து கொதிக்க வச்சு குடிக்கிறது என்னோட வழக்கம். கொஞ்சம் 2, 3 நாட்களா கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டுட்டு கொதிக்க வைக்காம அப்படியே குடிச்சிட்டேன். ஸோ என்ன ஆகுதுன்னா, நார்மலா குடிநீர்ல பார்த்தீங்கன்னா, ஒரு பிஹெச் வேல்யூன்னு இருக்கும். பிஹெச் வேல்யூங்கிறது பார்த்தீங்கன்னா, 7.6 வரை நம்ம குடி தண்ணியில இருக்கிறதுக்கான அளவு இருக்கு. அதுக்கு மேல அந்த பிஹெச் வேல்யூ போணுச்சுன்னா, நம்மளுக்கு ஒரு உப்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள், இல்லைன்னா வந்து வேற ஏதாவது சில விஷயங்கள்லாம் நமக்கு இப்ப வராது. லேட்டஸ்ட் ஸ்டேஜ்ல நமக்கு அதெல்லாம் வந்து பாடியில எக்ஸ்போஸ் ஆகும். ஸோ அதனால பெரும்பாலும் 7.6 பிஹெச் வேல்யூ தாண்டாம இருந்தா, அது சிறந்த குடிநீர். 7.6க்கு கீழ இருந்தா மிகவும் சிறந்த குடிநீர் அது. பெரும்பாலும் தண்ணிய வந்து கொதிக்க வச்சு குடிங்க. புது இடங்களுக்கு போனீங்கன்னா, ஈவன் பெரும்பாலும் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு சொந்தமா ஒரு பெட் பாட்டில் வச்சுக்கோங்க, வாட்டர் பாட்டில். அதில தண்ணி நிரப்பி கொண்டு போங்க. பெரும்பாலும் இந்த பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்ல விற்கக்கூடிய குடிநீர்கள அவாய்ட் பண்ணிக்கங்க. நான் ஏன் சொல்றேன்னா, இது வந்து நம்ம ஊரோட குளோபல் வார்மிங்கையும் வந்து அத வந்து மேம்படுத்தும். ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்கன்னா, பெரும்பாலும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, குடிநீர் வாங்குறாங்க. வாட்டர் பாட்டில கிரஷ் பண்ணி தூக்கி போட்டுறாங்க. அது ஏதோ ஒரு வகையில ரீசைக்கிள் பண்றாங்க. அத ரீசைக்கிள் பண்ணாம இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்றேன். ஒரு வாட்டர் பாட்டில ஒரு தாட்டி தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நீங்க தண்ணீர் குடிக்கிறீங்க தெரியுமா? தண்ணீர் குடிச்சிட்டு அந்த பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில மூடி இருக்கு தெரியுமா? அந்த மூடிய அந்த தண்ணீர் பாட்டிலோட மவுத்துல என்ன பண்றீங்கன்னா, பிரஸ் பண்ணி உள்ள தள்ளிடுங்க. உள்ள போயிடும். உள்ள போயிட்டு அந்த பாட்டில ஒரு அமுக்கு அமுக்கிட்டு கிரஷ் பண்ணி ஒரு டஸ்ட்பின்ல போட்டுருங்க. அந்த வாட்டர் பாட்டில திரும்பவும் பயன்படுத்த முடியாது. இதுவே நீங்க அந்த ஒரு மூடிய உள்ள தள்ளாம அப்படியே போட்டீங்கன்னா, அத காத்த ஊதி சுத்தம் பண்ணி அத ரீசைக்கிள் பண்ணுவாங்க. இது வந்து கார்ப்பரேட் கம்பெனிஸோட ஒரு பழக்கம். ஸோ பெரும்பாலும் என்ன பண்றீங்கன்னா, அந்த வாட்டர் பாட்டில யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த மூடிய தூக்கி போட்டுறாதீங்க. அந்த மூடிய தண்ணிய குடிச்சிட்டு, அந்த மூடிய மடக்கி அந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ள போட்டு, அந்த பாட்டில ஒரு அமுக்கு அமுக்கி, அதுக்கப்புறமா குப்பை தொட்டியில போடுங்க. தயவு செஞ்சு ஒரு கடற்கரையிலயோ, ஒரு ஆற்றங்கரையிலயோ, ஒரு தூய்மையான இடங்கள்லயோ அந்த பிளாஸ்டிக் பாட்டில தூக்கி எறியாதீங்க. ஒரு குப்பை தொட்டியில ப்ராப்பரா போடுங்க. பிரிச்சு போட முடிஞ்சா பிரிச்சு போடுங்க. இல்லன்னா குப்பை தொட்டியில போடுங்க. அத பிரிச்சு அந்த பிளாஸ்டிக் என்ன பண்ணணுமோ அரசாங்கம் அத பண்ணிடும். நம்ம பெரும்பாலும் வந்து பொது இடங்கள்ல இந்த பிளாஸ்டிக் கழிவுகள்லாம் தூக்கி போடுறதுல என்ன ஆகுதுன்னா, உதாரணத்துக்கு நான் கும்பகோணம், திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள்ல வந்து இருந்திருக்கேன். அங்க என்ன ஆகுதுன்னா, இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் என்ன ஆகும்னா, பொறுமையா காத்தோட காத்தோட பறந்து இந்த ஆத்து ஓரமா போய் ஒதுங்கிருது. ஆத்து ஓரமா. அது அவ்வளோ சீக்கிரத்தில மக்காது இந்த பிளாஸ்டிக் குப்பைகள்லாம். என்ன ஆகும்னா, அங்க அந்த வாட்டர் வந்து தண்ணி வந்து ஆற்றுல இருக்கிற நீர் வந்து என்னென்னா பொல்யூட் ஆகுது. பொல்யூட் ஆகுறதுனால அதில் இருக்கிற மீன்கள், அதில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இதெல்லாம் சாப்பிட்டு அழிஞ்சு போகுது. இதெல்லாம் அழிஞ்சு போகிறதுனால அந்த தண்ணியோட சுத்திகரிப்பு தன்மை கம்மியாயிடுது. ஒரு ஆற்றுல தண்ணி போகுதுன்னா அதில் வாழக்கூடிய உயிரினங்கள் லைக் பாக்டீரியாவாக இருக்கட்டும், ஒரு ஃபங்கஸாக இருக்கட்டும், ஒரு மீனாக இருக்கட்டும், ஒரு புழுவாக இருக்கட்டும், பூச்சாக இருக்கட்டும், இதெல்லாம் அந்த தண்ணியில் இருந்தால் தான் அந்த தண்ணி சுத்திகரிப்பாகி நமக்கு சரியான வகையில் வயலுக்கோ நம்மளுக்கோ பயன்படும். சரிங்களா? இதுமாரி பிளாஸ்டிக் பொருட்களை அதில் வீசுறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அதில் இருக்க நுண்ணுயிர்கள்லாம் செத்து போயிடும். அந்த நுண்ணுயிர்கள் மற்றும் இதெல்லாம் சாகும்போது என்ன ஆகும்னா, அந்த தண்ணி வந்து இயற்கையாக சுத்திகரிப்பு ஆகக்கூடிய நிலைமை வந்து ஸ்டாப் ஆகிடுது. இதனால அந்த தண்ணி வந்து பொல்யூட் ஆகுது. பொல்யூட்னா என்ன சொல்கிறது, ஒரு புழுதிப்படுது, இல்லைன்னா ஒரு கெட்டு போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள். அப்படி ஆகிறதுனால அந்த தண்ணி வந்து எதுக்குமே பயன்படுத்த முடியாத தண்ணீராக மாறக்கூடிய தன்மை உருவாகுது. ஸோ இதனால் நம்ம பெரும்பாலும் பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிப்போம். அப்படி பிளாஸ்டிக் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நம்ம பயன்படுத்துகிறோன்னா சரியான வகையில் அதை வந்து நம்ம வந்து டீகம்போஸ் பண்ணுவோம். டீகம்போஸ் பண்ண முடியாது, அட்லீஸ்ட் ஒரு குப்பை தொட்டியில் போடலாம், இல்லைன்னா வந்து அதுக்கு தகுந்த இடத்துல போடலாம். எதை பற்றி வேணும்னாலும் பேசலாம். கும்பகோணம் பேசுனா நான் கடுப்பாகிடுவேன். சரி ரைட்டு ஓகே சொல்லுவேன். நான் சொல்கிறேன், நான் பொதுவாக அந்த இடத்துல இருக்கிறனால அந்த ஆற்று ஓரங்கள், இந்த தூய்மையான குளங்கள் பக்கத்தில் என்ன ஆகுதுன்னா, இந்த யூஸ் பண்ணுற இந்த பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்ன ஆகுதுன்னா, அப்படியே காற்றோட காற்றா போயிட்டு அந்த தண்ணிகள்லையும் இதுலேயும் பட்டு அதில் இருக்க நுண்ணுயிர்களும் தண்ணீர் வாழக்கூடிய உயிர்களும் வந்து அழிக்கப்படுகிறது. இந்த அழிக்கப்படுறதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த தண்ணி வந்து சுத்திகரிப்பு ஆக முடியாமல் பொல்யூட் ஆகுது. பொல்யூட் ஆகிறதுனால மக்களுக்கு பல வியாதிகள் வருது. இதை நம்ம நினச்சோன்னா தவிர்க்கலாம், நம்மளால் மாற்ற முடியும். நம்மளால் முடிகிற விஷயங்களை நம்மளால் பண்ணலாமே தாராளமாக. தவிர்க்க முடியலன்னா அந்த குப்பைகளை வந்து அதற்கான இடத்துல சேமித்து குப்பை கிடங்குக்கு அனுப்பிச்சிடலாம். தப்பு கிடையாது. அது சொல்ல வந்தேன் நான். அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நீங்கள் பேசிக் கொண்டிருப்பது உங்களை நிறுவி. வாங்க பேசுவோம்.